காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறீங்களா? ஆம். சரி. மகளிர் தங்கள் உரிமை தொகையை பெற்றிடவும், விவசாயிகள், மீனவர்கள், தொழிலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களின் நலன் காக்கப்படும் திட்டங்களை நாம் தொடர்ந்து பெற்றிட வேண்டும் என்று நினைக்கிறீங்களா? இந்த நலத்திட்ட உதவிகள் நம்ம தலைவர் ஆட்சியில் கொடுக்குற திட்டங்கள்லாம் தொடர்ந்து வாங்கணும்னு நினைக்கிறீங்களா?
முன்னாடி.
சரி. ஆ. மாணவர்களுக்கான கல்வி நிதி, மாநில வளர்ச்சிக்காக வழங்கப்பட வேண்டிய நிதி பகிர்வு, நியாயமற்ற மறுவரை, கொடுமையான நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகள் போன்றவற்றிலிருந்து தமிழ்நாடு மற்றும் நம் இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதுகாத்திட வேண்டுமா வேண்டாமா? நம்ம நீட்டு இந்த மாதிரி கொடுமையான விஷயங்கள்ல இருந்து நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்களை காப்பாற்றணுமா வேணாமான்னு கேட்குறாங்க. காப்பாற்றணும்ல. டெல்லியின் அதிகாரத்துக்கு அடிபணியாமல் தமிழ்நாட்டின் உரிமையை மீட்கும் காக்கும் முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் தான் நம் நாட்டை ஆள வேண்டுமா? ஆள வேண்டும். இவை அனைத்தும் சாத்தியப்பட மற்றும் நிலையான ஆட்சியை வழங்கிட அனுபவமிக்க திரு மு.க. ஸ்டாலின், மாண்புமிகு தலைவர் மு.க. ஸ்டாலின் போன்ற ஒரு தலைவரால் மட்டும்தான் முடியும் என்று நம்புறீங்களா? நம்புறீங்க.
வாங்கக்கா, இங்கிட்டு வாங்க.
அப்படியானால் நம் மாநிலத்தின் கோடிக்கணக்கான குடும்பங்களுடன் தாங்களும் தங்கள் குடும்பமும் ஓரணியில் தமிழ்நாடு என்று கரங்கோக்க விரும்புகிறீர்களா?
வாங்க.
புரியுதா?
புரியுது, அதெல்லாம் புரியுது.
தமிழ்நாட்டோட எல்லா குடும்பத்தையும் ஓரணியில் இணைக்கிறது தான் ஓரணியில் தமிழ்நாடு. அதில் நம்ம தலைவர் தளபதியோட நீங்கள் கை கோக்க விரும்புறீங்களான்னு கேட்குறாங்க. சரி சரி, அதெல்லாம் நீங்கள் எழுதிக்கலாம். சரி சரி.